என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறையின் அருளுடன் கூடி இனிய காலை வணக்கத்துடன் வரலட்சுமி விரதம் வெகு சிறப்பாக நம்முடைய பாரத தேசத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா ஆலயங்களிலும் எல்லா இல்லங்களிலும் மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய வரலட்சுமியை வரவழைத்து அவர்களை பூஜித்து எல்லோரும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டு பிரார்த்தனையாக எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் நாட்டின் வளர்ச்சி, மக்களுக்கு ஒரு அமைதி, நோயில்லாத வாழ்க்கை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை, பொருளாதாரத்தில் வளர்ச்சி தனி மனிதனுக்கும் அரசாங்கத்திற்கும், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அது காரணமாகவும் காரணகர்த்தாவாகவும் இருக்கக்கூடியது மகாலட்சுமி ஸ்வரூபமான பத்மாவதி தாயார் என்று சொல்லக்கூடிய அலமேலுமங்கை தாயாரை பிரார்த்தித்து அனைத்தும் நல்லதே அனைவருக்கும் நடக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். குரு குருதமோதாம குரு குருதமோதாம குரு குருதமோதாம சத்ய சத்யபராக்கிரமக சத்ய சத்யபராக்கிரமக சத்ய சத்யபராக்கிரமக குரு குருதமோதாம சத்ய சத்யபராக்கிரமக குரு குருதமோதாம சத்ய சத்யபராக்கிரமக நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ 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 நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ குருர்குருதமோதாம சத்ய சத்யபராக்கிரமக நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ குருர்குருதமோதாம சத்ய சத்யபராக்கிரமக நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ குருர்குருதமோதாம சத்ய சத்யபராக்கிரமக நிமிஷோ அனிமிஷஸ்ரக்மி வாசஸ்பதிருதாரதீஹ. இன்றைய நாலு லைன் இப்படி சொல்லி பழகிட்டு சொல்லிட்டு முதல்லேருந்து கடைசி மட்டும் சொல்லிட்டு வாங்கும். நீ மட்டும் நீ சொல்லி கொடுத்தது மட்டும் சொன்னது மட்டும் எல்லாம் பரம்பொருளுடைய செயல், எல்லாம் மலையப்பனுடைய திருவருள், மகாலட்சுமியின் பேரருள். அதற்கு மேலாக நம்மையெல்லாம் காத்திரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஹனுமான் என்று சொல்லக்கூடிய சிரஞ்சீவி என்று சொல்லக்கூடிய ராமதூதன் என்று சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு இதயவாசி என்று சொல்லக்கூடிய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பேற்பட்ட ராம சேவகனின் பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாதம் அனைத்து மக்களுக்கும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று நோயற்று பயமில்லாமல் சகல சௌபாகியங்கள் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லோ சார்பிலும் உலக மக்களின் சார்பிலும் அனைத்து குடும்பங்களின் சார்பிலும் பொதுவாக அனைவருக்கும் அனைத்தும் நல்லது நடக்க வேண்டும். எந்த விதமான போட்டியோ பொறாமையோ வெறுப்போ இல்லாமல் மனிதர்கள் மனித நேயத்துடன் வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.